கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். எனக்கு எது முடியும் எது முடியாது? குமாரே, புள்ள பெற்றுக்க முடியும் உன்னால்? உன்னால் பெற்றுக்க முடியுமான்னு கேட்டேன். ரெண்டு புள்ளுன்ற ஒன்று புள்ள பெற்றுக்கிறதுக்கு சப்போர்ட் தான் பண்ண முடியும் ஆம்பளையால். ஆம்பளையால் என்ன பண்ண முடியாது? புள்ள பெற்றுக்க முடியாது. நான் கேட்கவே இல்லை என்னால் முடியுமா முடியாதான்ட்டு என்ன. அதனால தான் நினச்சிக்கிறேன், நான் தான் முடிச்சு வச்சுக்கிறேன் பொழுது நான் தான் புள்ள பெற்று வச்சுக்கிறேன்னு நினச்சிக்கிறேன். எனக்கு என்ன தெரில. ஒரு அப்பாவை பார்த்து ஒரு ஆம்பளை பார்த்து உனக்கு எத்தனை பசங்கன்னா என்னன்னு சொல்கிறீங்க? என்ன சொல்கிறீங்க? ஏன் நீங்களா பெத்தீங்க? என்ன சொல்லணும்? நான் ஏன் சொல்லணும்? எத்தனை குழந்தைங்கன்னா என்ன சொல்லணும்? என்ன சொல்லணும்? நம்பரில் ரெண்டு தான் சொல்லலாம், தப்படி ரெண்டோ மூணோ ஒன்றோ சொல்லலாம். ஆனால் என்ன சொல்லணும்? நான் பெற்றுக்கலைங்க, என் பொண்டாட்டி பெற்றா அவளுக்கு நான் ட்ரை பண்ணேன், ரெண்டு புள்ள பெற்று ரெண்டு புள்ள குத்துக்கிறேன். பெற்றுக்கிறியா குத்துக்கிறியா? குத்துக்கிறேன்னு சொல்லணும். அவன் என்ன சொல்லணும்? பெற்றுக்கிறேன்னு சொல்லணும். என்ன சொல்கிறீங்க? யாரை கேட்கல முடியுமா முடியாதான்ட்டு? உன்னை கேட்கல. நீ என்ன நினச்சிக்கிற? என்னால் முடிஞ்சதுன்னு நினச்சிக்கிற எல்லாத்தையும். புள்ள நீயா பெத்த? என்ன பண்ண நீ? புள்ள ஆம்பளை தான் பெற்றுக்கிறான்னு வச்சுக்குவோம். புள்ள ஆம்பளை தான் பெற்றுக்கிறான்னே வச்சு உயிர் சொல்கிறபடி போகிறவங்களாம் புள்ள பெத்துறானா என்ன? உற்று பொம்பளை கிட்ட கேட்போம். புள்ள அவனா சொல்கிறான், நான் தான் ரெண்டு பெத்தானு. ரெண்டு அவ பெத்தாலும் கடவுள் குத்தானா? ஒரு ஆம்பளையோட துணை கொண்டு எனக்கு ரெண்டு புள்ள வெளியே வந்தது. அப்படிதானே? அப்படிதானே சொல்லணும். அப்படியே சொல்கிறாங்க. நான் பெத்தேன், நான் பெற்ற செல்வம் நலமான செல்வம். நான் நல்லா கேட்டுக்கோ, உன்னால் ஒன்றும். அப்போ என்னால் முடியுமாண்ணா? நான் சந்தோஷமா இருக்கிறதெல்லாம் செஞ்சுக்கணும், முடியறதெல்லாம் அவன் கையில். முடியல யார் கையில்? நான் என்ன பண்ணேன், எனக்கு வந்து ஒரு பிறக்கும்போது ஒரு ரெண்டே முக்கால் கிலோவில் ஒரு ஆம்பளை குழந்தை வேணும். யாருன்னா சொல்லி பெற்றுப்பீங்களா? ஆம்பளையா இருக்கட்டும் பொம்பளையா இருக்கட்டும், சொல்ல முடியுமா?
எனக்கு ஒம்பது மாதத்தில் புள்ள வந்துடணும், டெலிவரி டேட்டு இப்போ நான் ஃபக் பண்ணுறேன், இத்தனாம் தேதி டெலிவரி டேட்டு சொல்ல முடியுமா? யாருன்னா சொல்ல முடியுமா? அப்போ எது முடியும் என்னால்? நான் நினச்சிங்கிறேன் எதனா முடிஞ்சிடுச்சானா அது என்னாலன்ட்டு. ஒரு கவிஞர் இருக்கிறாரு, பாட்டு எழுதுறாரு, நல்ல கவிதை வருது, அவரா இல்லையா? அவரெல்லாம் அவர் எழுதுகிற கவிதையெல்லாம் எப்படி தான் இருக்குண்ணா? அப்போ என்னை தாண்டி ஏதோ ஒன்று இருக்குது, அங்கே தான் கடவுள் இருக்குது. அப்போ என்னால் முடியும்லாம் கிடையாது, நான் முயற்சி செய்வது மட்டும்தான் என்னால் முடியும். அதனால தான் முயற்சி திருவினையாக்கம்னாங்க. இவன் என்ன நினச்சினா முயற்சி பண் முயற்சி பண்ணால் எல்லாத்தையும் சாதிக்கலாம்னு நினச்சிக்கிறான். கிடையாது. எது நடக்குமோ அதான் நடக்கும், எது நடக்குதோ அதான் நடக்குது, எது நடக்க போதோ அதான் நடக்க போகுது. நான் ஒரு கருவி, நான் ஒரு கருவி. அப்போ நான் முடியும் முடியாதுன்றது எங்கே முடிவு பண்ணணும்னா, எனக்கு கொண்டாட்டம் தருகிறதா இல்லையா, நான் நிறைவாக இருக்கிறேனா இல்லையா, அப்படிதான். இப்போ நான் நிறைவாக தான் இருக்கிறேன், நான் நிறைவாக தான் பேசுகிறேன். இன்னும் பீ போட்ட வார்த்தை பேசும்போது எனக்கு நிறைவாக இருந்தது. இப்போ பீ போடாத பேச நிறைவாக இருக்காது, ஆனால் இருக்கும். பீ போடாமல் என்னால் என்ன பண்ண முடியும்? பேச முடியும். இது என்னுடைய சத்சங்கம், இது என்னுடைய இடம், என்னுடைய மைக்கு நான் பேசுகிறேன். இப்போது கேட்குறவருக்கு கஷ்டமாக இருக்குது, பாவம். ஐயா நீங்கள் நல்லா தானே பேசிக்கிங்க, திடீர்னு அந்த பீ போடுற வார்த்தை போட்ட உடனே பக்குந்து, ஆமாம் பக்குந்து டக்குந்து பொக்குந்து ஏதோ ஒன்று ஆகுது. இப்போ அவருக்காக ஒரு முறை என்ன பண்ணி பார்க்கலாம், அந்த வார்த்தையெல்லாம் சொல்லாமல், பாவம் தானே, ரொம்ப கஷ்டப்படுது, அவர் காது ஏதோ ஆயிடுத்து, பாவம் டேமேஜ் ஆயிடுச்சு. இப்போ அந்தவங்களுக்கு எப்படியும் பீப் போடுறாங்களோ அதுக்கும் சிரிக்க தான் போகிறாங்க. அதை பார்த்தா வார்த்தையை சொன்னால் தான் சிரிப்பாங்களா என்ன? பீப்புனா கூட என்ன தான் ஆகுறீங்க நீங்கள்? புரிஞ்சுக்கினீங்க தானே, இந்த மனுஷனை புரிஞ்சுக்கினீங்க. இருந்தாலும் இதெல்லாம் வார்த்தைகள்லாம் கடந்த விசேஷமானவன் அப்படி தான் இங்கே வந்துக்கிறவங்கெல்லாம். இது வார்த்தையெல்லாம் ஒரு மேட்ரே கிடையாது இவனுக்கு, இவன் என்னத்தையோ சொல்லி கொடுக்குறான், இதை இவனுங்களுக்கு பார்க்க பார்க்க தெரில, அப்படி தானே பார்க்குறீங்க. அவங்கள பார்த்து பரிதா பாடுறீங்களா இல்லையா? ஐயோ பாவம் இவங்க இந்த வார்த்தையில சிக்கினுக்கிறாங்களே. ஒரு ஒருத்தரும் வரவங்களாம் இலக்காரமாக பார்ப்பீங்க அவங்கள, அப்படி தானே? அந்த மாதிரி ஒரு கூட்டத்தை உருவாக்கிறோம் தாங்கிறேன் நான். என்ன மைனாரிட்டி ஆகிறோம், மெஜாரிட்டி யாராக தாங்கிறாங்க, அதுக்கு வேல்யூ பண்ணுறவங்களா தாங்கிறாங்க. கரெக்ட் தானே? அப்போ முடியும் முடியாதுன்றது என் கையில் இல்லை. என்னால் முடிஞ்சதெல்லாம் என்னால் முடியும், எது முடியுமோ அதை செய்கின்ற நான். நான் என்ன சொல்கிறேன்னா, சும்மாலாம் இருக்காத. சும்மா இருக்கிறது அகத்தில், புறத்தில் எது முடியுமோ அதை செய்யணும். புறத்தில் என்ன செய்யணும்? எது முடியுமோ. சும்மா பேசினக்கூடாது. ஆதரவற்றோர் ஏழை அதெல்லாம் தேட தேவையில்லை. நல்லவன் பட்டம் வாங்குறது, இந்த அன்னதான பிரபு அதெல்லாம் கிடையாது. நீ வாழ், அதுவே பிரித்தியாருக்கு உதவி தான். நீ வாழ்ந்தவே பிரித்தியாருக்குன்னா தான். நல்ல சட்டை போடு, நல்லா சாப்பிடு, நல்லா தூங்கு, நல்லா கொண்டாட்டமாக இரு, உன் மனைவி மக்களை நேசி, உன் கணவனை நேசி, உன் பிள்ளைய உன் குடும்பத்தை நேசி. நீ நல்லா இரு, நீ சந்தோஷமா இரு, நாலு பேர் நல்லாயிடுவான்.
பிரியாணி செய்ய மீந்துரும் என்ன பண்ணுவேன்? கொடுப்பேன். அட்லீஸ்ட் எடுத்து போய் குப்பையில் போட்ட விட எறும்பு நாள் சாப்பிட்றோம். தனியெல்லாம் ஆதரவு விட்டுலாம் தேடாத, அதுவே என்ன ஆகிடும், நடந்துடும். நல்லா வாழ்ந்தியானா, ஒரு கார் வாங்கினேன்னா நீ ஏன் ஓடி நிற்காத, டிரைவரை வை. கார்லேயே போய் நிற்காத, கேரவனில் போ, ஹெலிகாப்டரில் போ, ஏரோப்ளைனில் போ, வசதியாக இரு, கொண்டாட்டமாக இரு. நீ சம்பாதிப்பையா, எங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சுன்னு பணம் கொடுத்தல, நீ ஹெலிகாப்டர் வாங்கு, நான் வாங்க முடியாதுன்னா நீ வாங்கு. என்ன அப்ப நானும் உன்னை மாதிரி சேர் போட்டு உட்காந்து பேசுறேன், அது முடியாது. உனக்கு என்ன முடியும்னு உனக்கு தான் முடியும். உனக்கு என்ன வருமோ அதான் உனக்கு வரும். புள்ள பெற்றுக்காதவங்களாம் உடல் உறவு வச்சுக்கலன்னு அர்த்தம் கிடையாது. புள்ள பெற்றுக்காதவங்களாம் உடல் உறவு வச்சுக்கலன்னு அர்த்தம் கிடையாது. ஆண்மையற்றவங்க அர்த்தம் கிடையாது. புள்ள பேர் மட்டும்தான் இல்லை உங்களுக்கு, மகப்பேர் மட்டும்தான் இல்லை. அது உனக்கே தெரிஞ்சிச்சு தானே? ஒரு மூணு மாசத்துல தெரியல உனக்குன்ற நான் முப்பது வருஷமா காத்துங்கிற, அப்பதான் தப்பு. உனக்கு முடியாதுடா, உனக்கு அது இல்லைன்னு கடவுள் சொல்றாரா இல்லையா? ஒரு வெயிட்டை தூக்குன அஞ்சு கிலோ தூக்க முடியல, அப்போ உனக்கு அது முடியல, அவ்வளோதானே. என்னன்னா இது முடியணும்னு உனக்கு சொல்லிட்டான், அப்போதான் நீ சரின்னு வர சொல்லிட்டான். அதனால தான் என்ன பண்ணுகிற, போராணிங்கிற. ஆம்பளை பிறந்தா புள்ள பிறந்துருக்கணும்னு சொல்லிட்ட உடனே உனக்கு பெருமை ஆயிடுச்சு. எத்தனை புள்ள பெற்றன்னு உன்னை கேட்ட உடனே நீ ரெண்டு புள்ளன்ற, நீயா பெத்த? நூறு சதவீதம் உத்தரவாதம் தர முடியுமா என்ன? எந்த ஆம்பளைனா நூறு சதவீதம் உத்தரவாதம் தர முடியுமா? அதுக்கு நீங்கள் இரும்பில் பூட்டு போட்டு வைக்கணும். நீங்கள் தான் ஸ்பெஷல் கீ போட்டு சீக்ரெட் லாக் போட்டு திறந்து மூ திரும்ப மூடணும், அப்படித்தானே? அப்புறம் சும்மனா அதெல்லாம் உனக்கு தேவையில்லை. உனக்கு கொண்டாட்டம் தர விஷயத்த பித்தியாருக்கு துன்பம் இல்லாத விதத்தில் செஞ்சுட்டு போயினேரு. ஒரு நாலு விதையை போடு, ஊன்னு வெந்துடும், அறுவடை பண்ணு, சாப்பிட்டு நான் இன்னும் மற்றவனுக்கும் சோறை போட்டு போ. ஒரு மாடை புடி வெட்டு, அறுத்து கறியை போடு, நாலு பேருக்கு கொடு, சாப்பிட்டு போ. மற்றவங்களாம் அவனை அசிங்கமாக சொன்னால் அது அவன் பிரச்சனை. நாலு பேர் பசி ஆத்துற, நீ சந்தோஷமா இரு. மாடு வெட்டன் குற்ற உணர்வு காணுது யாரு? எவனா சொல்லுங்கிறான். வலையை பார்த்துட்டு பயந்துட்டானம்மா ஒருத்தன். ஒருத்தர் மீன் வலையை எடுத்துன்னு போனாராம்மா, எதிர பார்த்துட்டு அதை பார்த்து பயந்துட்டாராம்மா அவரு. ஐயோ எத்தனை உயிர்கள் சாக போதோ, கொலை பாதகம் வரானே அப்படின்னு ஆயிட்டாராம். அவனே வழியில போட்டு சாக வச்சுட்டு போயிட்டுன்ற நான். ஏன் நான் எத்தனை பேர் பசி ஆத்த வந்துக்கிறேன்? கடல்ல வலையை போட்டு மீனை பிடிச்சிட்டு வந்து எத்தனை பேர் பசி ஆத்த போறேன்? அந்த நாய் இருந்துன்னா இல்லை கட்டினா பொட்டை வாழ்ந்து என்னத்துக்கு புண்ணியம்? ஆ செத்தும் கெத்துட்டான். புரிஞ்சிச்சா என்ன சொல்றது? உன்னால முடிஞ்சது வாழ்ந்துங்கிற, உன்னை குற்ற உணர்வாக்குறதுக்குன்னே ஆள் இருப்பான். அஞ்சாத வாழ வந்துக்கிற டீல் உனக்கும் கடவுளுக்கும் அப்படிதானே? விதவைங்கன்னா இட்லி தான் சொன்னா ஆகுறதா? ஆட்டோ ஓட்டக்கூடாதா? கார் ஓட்டு அசிங்கமாக சொல்லுவான், இந்த பொம்பளை திமிரு பிடிச்சிட்டு கார் ஓட்டுனு ஆட்டோ ஓட்டுனுங்கிறா, எவ்வளோ ரவுடி தனமாகறான்ட்டு. பார்த்தா வாழ முடியுமா? வாழ முடியுமா ஒருத்தன்? சொல்கிறோன்னா சொல்லணுப்பான், நிற்காத பேசாத, பாத்திரம் கழுவு என்ன கக்கூசு கழுவு என்ன பிரச்சனை? நீ தான் திமிராவும் தெம்பாவும் இருக்கணும். யாரையும் பார்த்து என்ன ஆயிடுற நீ? குற்ற உணர்வு ஏன் ஆளாகிற? முடியும் முடியுமான்னு நீ ஏன் அவனை மாதிரியே ஆகணும்னு நினைக்கிற? அவனை மாதிரி ஆகணுமான்னு முடியுமான்னு ஏன் என்ன வர கேட்குற? நீ உன்ன மாதிரி ஆவு, நீ உன்ன மாதிரி வாழு. நீ ஏழையாருன்னு நான் சொல்ல உடனே நினச்சிக்காத. அப்படின்னா எல்லாரையும் கக்கூஸ் கவு சொல்றியான்னு நினச்சிக்காத. எதை செஞ்சாலும் அதை சந்தோஷமா செய், எதை வேணா செய். ஆனால் எப்படி செய்ய? ஆ சந்தோஷமா செய்யறதுக்கு பாரு. அவனை பார்த்துட்டு முடியுமாண்ணா முடியாது தான். யானையை போல பூனையும் தின்னா ஜீரணமாகாது ஐயா, ஜீரணமாகாது. அதனால தான் அவன் பாதையெல்லாம் நீ தேர்ந்தெடுக்காது. அவன் பின்னாடியெல்லாம் போகிற வேலை உன் வேலை இல்லை. அப்போ தான் முடியுமா முடியாதான்னு கேள்வியே வருது. முடியுமா முடியாதான்ற கேள்வி எப்போ வருதே? அடுத்தவங்களை பார்த்தா, என்னை பார்த்தா, போய் மலத்தை பார்த்து எடை போட்டு மற்றவனை பார்த்துட்டு அவன் முந்நூறு கிராம் பேண்டான், எனக்கு முந்நூறு கிராம் வரணும்னு எப்போனா பேண்டியே நீ? ஏன் பார்க்கல? ஆனால் அவன் தம்பி நாலு இட்லி சாப்பிட்டா எனக்கும் நாலாவது இட்லி வையின்னு சொம்மனாயிர. அழுதுட்டு என்னென்ன வர வந்து கேட்குறேன், எனக்கு நாலாவது இட்லி சாப்பிட முடியுமா முடியாதா? என் அண்ணன் மட்டும் சாப்பிட்றானே. சில பேரால் சும்மா இருக்க முடியாது, சில பேரால் வேலை செய்ய முடியாது. நீ எதுக்கோ பிறந்திருப்ப என்ன, அதை ஒழுங்காக செய்ய. நீ எது வரைக்குமே செய்யாமல் சோம்பேறியா கூட வாழ். உனக்கு கடவுள் சந்தர்ப்பம் பண்ணா கொடுத்தானே அதான் அப்படிதானே. ஒருத்தன் எந்த வேலையுமே போகாமல் போயிச்சுட்டு கடைசி வரைக்கும் வாழ்ந்துட்டு போகிறோனுங்கிறான். எவ்வளோ வேலை செஞ்சும் சக்ஸஸ் ஆகாமல் போனோனுங்கிறான். பிரச்சனை இல்லைன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எதை செஞ்சாலுமே அதை சந்தோஷமாக செஞ்சிரு, அதை மகிழ்ச்சியாக செஞ்சிரு. ரிசல்ட் யாருதே? அதை தான் பகவத்கீதை சொல்லுது. கர்மத்தை செய், பலனை எதிர்பார்க்காதே. அவ்வளோதான் வாழ்க்கை. முடிய முடியாதுன்ற கேள்வி அசிங்கமானது, அதெல்லாம் கிடையாது. முடியாதுன்னா ஒட்டு பையன், அது ஏன் அது மேலே போராடுற? முடியாது என்ன இப்போ இல்லை, அது அது முக்கியம் காட்டணும். எது முடியாது அது மேலே வர அக்கறை. அம்மா எனக்கு எது வராதோ, ஹிந்தி என்னால் படிக்க முடியலன்னா அதையே படிச்சு படிச்சு அதில் எதனா தமிழ் நல்லா வருது இல்லை பேசிட்டு போயேன். ஏன் இன்னொரு மொழிக்காக ஆங்கிலம் பேசியே ஆகணும்? இப்போ ஆன்மீகவாதினா ஆங்கிலம் பேசுகிறாங்க, ஆல்மா மேட்டர்லாம் பேசுகிறாங்க, அதெல்லாம் பேசுகிறாங்க. ஒருத்தர் தலையில ஆட்டின்னு பேசிக்கிறார், நம்மளும் இங்கிலீஷில் பேசலாம். ஆமாம் என்ன ஏதுக்குன்னு கேட்குறேன். எனக்கு என்ன வருமோ அதை என்ன பண்ணிட்டு போனேன். இந்த முடிய முடியாதுன்ற கேள்வி அசிங்கமான கேள்வி. உன்னையே நீ கேட்டு உனக்கு எது முடியுமோ அதை என்ன பண்ணுற சரி. உனக்கு எது வருமோ அது வந்துடும். அதை யாரும் என்ன செய்ய முடியாது, தடுக்க முடியாது. நீ ஒன்றா தடுத்துக்கலாம். என்னால் மட்டும்தான், நான் தான் கேட் கீப்பர் அப்படின்னு கேட்லேயே நின்று இருந்தேன்னா யார் பிரச்சனை? வாட்ச்மேன் உத்தியோகம் பண்ணுகிறதே ஒரு வேலையை வச்சுக்கிறீங்க நீங்கள். என்ன ஆகும்? இந்த ஆம்பளையும் பொம்பளையும் வாட்ச்மேன் வேலை செய்யறதே பெரிய வேலை. ஆல்மா என்ன ஆகும்? அது வீடு வளமாகுமா? ஏன் ஆகல? உத்தியோகம் என்ன பண்ணுகிறீங்க? வாட்ச்மேன் வேலை செஞ்சுக்கிறீங்க. ரெண்டாவது நீங்கள் வர எதனா கற்றுக்கணும், உங்களை மேலேயே நீங்கள் வர வாட்ச்மேன் வேலை செஞ்சுக்கிறோம். நம்ம அதை செய்யக்கூடாது தப்பு, இதை செய்யக்கூடாது தப்பு, அப்படி பண்ணக்கூடாது தப்பு, இப்படி செய்யக்கூடாது, ஊருக்கு நான் சொல்லும், உலகம் நான் சொல்லும், மயிறு நான் சொல்லும், மட்டன் நான் சொல்லுன்ட்டு வந்துச்சா? பீ போடல இதுக்கெல்லாம். ஏன்னா அப்போ கூட உஷாராகிறேன். ம் அது வராது.
புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? அதனால் என்ன கேட்கக்கூடாது, நம்ம முடியும் எது முடியும்னு இன்னொருத்தரை போய் கேட்கக்கூடாது. ஐயா எனக்கு என்ன முடியும் என்ன முடியாதுன்னா அவருக்கு சாதகமாக இருந்தாலும் உனக்கு முடியும், எனக்கு சாதகம் இல்லைன்னா உனக்கு என் காலை அமுக்க முடியும்னு. எப்போ பார்த்தாலும் என்னை காலை அமுக்கிட்டு என்ன பண்ணேன், என்னால் முடிஞ்சதுக்கு அஞ்சோ கூழ ஊற்றுறேன், அதை சாப்பிட்டு வாழ்ந்துட்டு போடான்னு. கேட்டேன்னா மற்றவங்க கிட்ட என்ன சொல்லுவார்? அப்படித்தானே டீச்சர்கிட்ட போய் சொல்கிற, எனக்கு எது முடியும் எது முடியாதுன்ட்டு. உனக்கு மேக்ஸ் நல்லா வரும்டா, நீ டியூஷன் வந்துடுன்னு வா சொல்லுவேலாம் இல்லையா? என்ன இப்போ உனக்கு முடியும்னாலா முடியாதுன்றாளா? சொன்னது என்ன, நல்லா வரும், கொஞ்சம் கவனம் செலுத்தினா டியூஷனுக்கு வந்துடுன்றா. என்ன ஆச்சே, நீ முடிய முடியாதுன்னு கேட்டோன்னு என்ன பண்ணிட்டா அவங்க? சொன்னது பதில் நல்லா இருக்குதா இல்லையா? முடியும்னு. முடியுனாங்களா முடியாதுன்னாங்களா? ஆக்சுவலாக அவங்க முடியும் டியூஷனுக்கு வந்தா. டியூஷனுக்கு வரலன்னா அவளே மார்க்கை கம்மியாக போட்டுருவான். உஷாரா இருங்க, நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.